வணக்கம். இனிய நியூஸ்லேருந்து உங்களுக்கு கார்த்திக் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன விஷயம்னா, நாலாந்தேதி ஒரு ஆர்டர் இஷ்யூ போயிருக்குங்க. அந்த ஆர்டரில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்ற மாதிரி ஒரு சில விஷயத்தை நான் வந்து இதில் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய ஹியரிங் போச்சு. நிறைய ஹியரிங்கில் வந்து எந்த அளவுக்கு அந்த ஹியரிங் தன்மை நம்மளுக்கு போகுதுன்றதுக்காக தான் பெரிய லெவலில் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணலை. வீடியோ நம்ம அப்லோட் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் நியூஸ் சரியாக இருந்தால் இருந்தால் மட்டும் தான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அதே மாதிரி வந்து அது சரியாக இல்லை, அது டைவெர்ட் ஆகுதுன்ற மாதிரி இருந்தால் நம்ம கொஞ்சம் மெதுவாக பண்ண மாட்டோம். அங்கேயும் வந்து ஏற்கனவே சில வீடியோலும் சொல்லியிருப்பேன், இவன் தான் பண்ணுவாங்க, அவங்க தான் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருப்பேன். பட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருப்பேன். அவங்க தான் கன்ஃபார்ம்னு சொல்ல மாட்டேன். ஸோ இங்கே எந்த விஷயம் எப்படி நடக்குதுன்றது நம்மளால் டக்குன்னு யூகிக்க முடியல. ஒரு வாய்ப்புன்றது தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா இங்கே வந்து மாற்றி மாற்றி சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம வந்து கரெக்டாக வந்து இது பண்ண முடியல. திடீர்னு பார்த்தா டிஎன்பிடின்னு சொல்கிறாங்க, அப்புறமா பார்த்தோன்னா வந்து திடீர்னு பார்த்தா கமிட்டின்றாங்க, அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா ரெண்டு பேருமேன்றாங்க. இது நம்ம வந்து எதை நம்ம நம்புறது, எதை நம்ப முடியாமல் இருக்குன்றது நம்மளுக்கே கன்ஃபியூஷனாக இருக்குது. அதனால தான் எதையுமே நம்ம பெருசாக வந்து சரி கொஞ்ச நாளைக்கு ஆறட்டும், என்ன தான் நடக்குதுன்றதை பார்க்கும்போது இவங்க என்ன மெட்ராஸ் கோர்ட்டில் என்ன தான் சொல்ல வராங்க, என்ன தான் பண்ணிகிட்ருக்காங்கன்றத கொஞ்சம் பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போன்றதுக்காக தான் வெயிட் பண்ணி பார்த்தேன். இவர் கரெக்டாக தான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஹியரிங் போயிருக்குன்னு நினைக்கிறேன், அஞ்சு ஹியரிங் மேலே போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சரியான விஷயத்தான் கொண்டு போகிறாரு. இவர் வந்து இருக்கிற விஷயத்த அப்படியே அவர் அந்த அம்மா வந்து தலைமை நீதிபதி இந்திரா பானர்ஜி அம்மா என்ன ஆர்டர் கொடுத்தாங்களோ அந்த ஆர்டரை அப்படியே ஒபே பண்ணுறாரு, வேறு ஒன்றும் கிடையாது. அதில் கொடுத்த ஆர்டரை முறையாக எப்படி கொண்டு போகணுன்றத அப்படியே வந்து முறையாக அவங்க படிப்படியாக கொண்டு போகிறாங்க. ஸோ அதனால் வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணிட்டு வராங்க. இப்போ இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா சொத்துக்களையும் விற்று அதுக்கப்புறமா பேமெண்ட் போகிறதுக்கான வேலையை தான் அவங்க பார்க்குறாங்க. அதில் முதற்கட்டமாக தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பதகையெல்லாம் வைக்க சொன்னாங்க. அதாவது இருக்கிற இடத்த சர்வே பண்ணி அதை அளவு அளவெடுத்து அளவெடுத்து அந்த அங்கே ஒரு போர்டு நட்டு நட்டுட்டு இது அந்த இவங்களுக்கு சொந்தமான இடம்ன்ற மாதிரி பண்ணிட்டு வந்தால் அது ஒரு விளம்பரம். அந்த இடத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும். அந்த விளம்பர பலகை வைக்கும்போது மற்றவங்க பார்க்கும்போது இது ஓ இது வந்து சேல்ஸுக்கு இருக்குன்ற மாதிரி தெரியும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து கிராண்ட் வேல்யூ மா கவர்மெண்ட் வேல்யூ தான் வந்து அவங்க மென்ஷன் பண்ணி போன அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க ஆக்சுவலாக அவங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, மார்க்கெட் ரேட்டுக்கு விற்க சொல்கிறாருங்க. மார்க்கெட் ரேட்டுக்கு விற்றா தான் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ஜெனுவனாக வந்து பேமெண்ட் வரும் அப்படின்றதுனால மார்க்கெட் ரேட்டுக்கு விற்க சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் அந்த விஷயம் போயிருக்கு. அதனால தான் இந்த ஆர்டர்லேயே நம்மளுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சில பேர் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், சரிங்களா? டிஆர்ஓன்னு சொல்லுவோம், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் அவங்க. ஸோ அவங்கள வந்து இந்த சொத்து சேல்ஸுக்காக, சொத்துடைய கண்டறிவுக்காக, அதாவது தேடி கண்டுபிடிச்சி அந்த சர்வே பண்ணுறதுக்காக அவங்கள மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது யாரை மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா லீகல் அத்தாரிட்டி, சரிங்களா? டிஸ்ட்ரிக்ட் லீ லீகல் அத்தாரிட்டின்னு சொல்கிற மாவட்ட சட்ட பணி ஆள ஆணையம் சொல்லுவாங்க அவங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஒரு கோர்ட்லேயும் இந்த ஆணையங்கள் இருக்குது. இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ கேஸ் எடுக்கிறவங்க. ஆக்சுவலாக வந்து நம்மளால் முடியல, நம்மளால் வந்து கேஸ் நடத்த முடியல, எனக்கு வந்து இந்த பிரச்சனை இது இருக்கு இருக்குன்னு அவங்ககிட்ட நம்ம முறையிடும்போது நம்மளுடைய வழக்குகளை அவங்க அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க ஃப்ரீயாக நம்மளுக்கு கேஸ் முடிச்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கான ஊதியம் வந்து கவர்மெண்ட் கொடுக்கும். அந்த கோர்ட்டுடைய கவர்மெண்ட் அவங்களுக்கு அந்த ஊதியத்தை கொடுக்கும். ஸோ அந்த ஊதியத்தை அப்படி வாங்கிக்குவாங்க. இவங்க வந்து இங்கே நம்மளுக்கு அது விஷயத்தை முடிச்சு கொடுப்பாங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிச்சு கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். கொஞ்சம் வேகமாக முடிச்சு கொடுப்பாங்கன்றதுனால அந்த இந்த ஜட்ஜி என்ன பண்ணியிருக்காருன்னா அவங்ககிட்டயும் ரெஃபர் பண்ணி அவங்க மூலியமாகவும் சில விஷயங்களை வந்து முடிச்சு கொடுக்கறதுக்கான வேலையை ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. அதில் தான் நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணும்போது ஒரு சில விஷயம் இந்த வேலையை போட்டிருப்பான் பாருங்க. அதில் எம்எஸ் கிருஷ்ணன் மூத்த வழக்கறிஞர் நிர்வாக குழுவின் சார்பில் நிகழ்ச்சிய நிகழ்த்திய வாதத்தின் போது மா மதுரை மாவட்ட சட்டப்பணி ஆணையத்தின் சில கடித சில கடிதங்கள் நிர்வாக குழுவிற்கு கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த கடிதத்தில் அங்கீகாரம் பெற்ற மதிப்பீட்டாளர்கள் இருந்து சொத்துக்களின் மதிப்பீடு செய்ய தேவையான நிதியை வழங்குமாறு கோரப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கோரிக்கை மதுரை மாவட்ட சட்டப்பணி ஆணையத்தின் வந்திருப்பினும் எதிர்காலத்தில் பிற மாவட்டங்களிலிருந்து இதே போன்ற கோரிக்கைகள் வரக்கூடும். எனவே நிர்வாக குழுவிற்கு, நிர்வாக குழுன்னா யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து கமிட்டி, சரிங்களா? குறைந்தது ஒரு அங்கீகாரப்பட்ட மதிப்பீட்டாளர்களின் தே மதிப்பீட்டாளர்களிடம் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் வங்கியில் குறைந்தது பத்து ஆண்டுகள் பணியாற்றிருக்க பணி பணியாற்ற பணியாற்றிருக்கவாக இரு இருக்க வேண்டும் இ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கமிட்டி வந்து இன்னொரு விஷயம் கம் கவர்மெண்ட்டோட சேர்ந்து கோர்ட்டோட சேர்ந்து ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுறாங்க. அவங்க என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த சட்டப்பணியாளர் சொன்னாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இருந்து சில கடிதம்லாம் வந்திருக்கு. மதிப்பீட்டாளர்கள்னால் வந்து மார்க்கெட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறவங்க. நம்ம என்ன கிராண்ட் வேல்யூன்னு சொல்கிறோம் இல்லையா, கவர்மெண்ட் ரேட்டு சொல்கிறோம் இல்லையா, அதை தவிர்த்து வந்து மார்க்கெட் ரேட்டு என்னவோ அதை மென்ஷன் பண்ணணும். அப்போ அந்த மார்க்கெட் ரேட்டு இது எந்தெந்த மார்க்கெட் ரேட்டு எப்படிலாம் இருக்கும் அப்படின்றது மென்ஷன் பண்ணுறதுக்கு பேங்க்கில் வந்து வேலை செஞ்ச ஒரு எம்ப்ளாயி, நல்ல ஒரு பத்து வருஷமாக டேலண்டான ஒரு எம்ப்ளாயி அங்கே அ அப்ளை அப்ளை பண்ண சொல்றாங்க. ஏன்னா அவங்க மட்டும் தான் ம ப பேங்க்ல தான் நிறைய இந்த ஏலம்லாம் விடுறாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அவங்க வந்து எந்தெந்த ரேட்டு, எது எந்தெந்த விஷயம்லாம் கரெக்ட்டா மென்ஷன் ஆகும், கரெக்ட்டா எந்த அந்த விஷயம்லாம் வந்து அவங்களுக்கு மட்டும் தான் தெள்ள தெளிவா தெரியும். அதனால வந்து அவங்கள வந்து இதில நியமிக்க நியமிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான ஊதிய செலவையும் இதில் இந்த இதன் மூலியமா கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இது இல்லாம நிறைய விஷயங்கள் குடுத்துருக்காங்க. தமிழ்நாடு மாநில சட்டப்பணி ஆணையம். இதுதான் வந்து ஃபுல் நேம் வந்து. சரிங்க. தமிழ்நாடு அ மாநில சட்டப்பணி பணியின் ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து டிஸ்ட்ரிக்ட் லீகல் லீகல் அத்தாரிட்டின்னு சொல்ற ஒரு விஷயத்த அத. ஆம், இவங்க தான் வந்து இப்ப இவங்களும் இதில வந்து இடம் பெற்றிருக்கு. ஏன் இவங்ககிட்ட குடுக்குறாங்கன்னா, இவங்க கொஞ்சம் குயிக்கா முடிச்சு குடுப்பாங்கன்றதுக்காக இவங்களையும் ரெஃபர் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப மொத்தம் வந்து மூணு கிட்டத்தட்ட மூணு பேர் இதில வந்து ஏற்கனவே இருந்ததை விட இப்ப மூணு பேர் இதில ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஒண்ணு வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு, ரெண்டு வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் அத்தா அத்தாரிட்டி அத்தாரிட்டி சொல்றாங்க இல்லையா? சட்டப்பணி அ மாநில சட்டப்பணி ஆணையம் சொல்லுவாங்க. மதுரையில் இருக்குது அந்த ஆணையம் வந்து. ஸோ அவங்களையும் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. தேர்டா வந்து பேங்க் எம்ப்ளாயி. பேங்க்குடைய ஒரு இந்த மார்க்கெட் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டான மார்க்கெட் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஏலம் விடு விடு விடுவார் பாருங்க ஒருத்தர். அவர வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா வந்து, இப்படி ப்ராப்பரா போனா தான் நம்முடைய சொத்துக்கள் வந்து சரியான முறையில போய் விற்கப்படும். அப்பதான் வந்து நம்மளுக்கு குடுக்குற அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து, நம்மளுக்கு ஜென்யூனான ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து ம் இன்ட்ரெஸ்ட்டோடவும் கிடைக்கலாம் மேபி. நல்ல லாபம் போகுது அப்படின்னா, ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட கிடைக்கலாம். ஏற்கனவே ஒரு சில வீடியோங்கள்லாம் வந்து அ ஒரு விளாங்குடி இடம் வந்து தொண்ணூத்தொம்பது கோடி, தொண்ணூத்தஞ்சு கோடி, தொண்ணூறு கோடி தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இப்போ ஆனா அது கவர்மெண்ட் ரேட்டுக்கு அவங்க அது மாரி ஃபிக்ஸ் பண்றாங்க. சரிங்களா? அதுலேருந்து விற்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து வரும். சரிங்களா? ஆனா இதே விஷயத்த இவங்க மார்க்கெட் ரேட்டு போ போடும்போது அட்லீஸ்ட் டபுள் ரேட்டாவது கொ போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஒன்றுனா கூட, அ ஒரு நூற்றி எண்பது கோடி, நூற்றி ஐம்பது கோடி, நூற்றி எண்பது கோடி, இரநூறு கோடின்னு போடுவாங்க. ஸோ அங்கேருந்து ஒரு நூறு கோடி ரூபாய் மென்ஷன் ஆனால் கூட கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி வந்தால் கூட நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட். இதில் வந்து வெறும் அறுபது கோடி ரூபாய் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கஸ்டமர் வெளியில் எக்ஸிட் ஆகிடுறான். ஒம்பது லட்சம் கஸ்டமர், நாலு லட்சம் கஸ்டமர் தான் இருக்கிறான். அப்போ ஒரு அறுபது கோடி ரூபா போ அறுபது எழுபது கோடி ரூபா போனால் கூட நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது கோடி ரூபாய் இங்கேயே நிற்கிது இல்லைங்களா? அப்போ வந்து மேற்கொண்டு இருக்கிற அமௌண்ட்டை எடுத்து அவங்க ஒரு இடம் இந்த ஒரு இடம் விற்றாலே பெரிய ல பெரிய லெவலில் முடிக்க முடியுது நம்மளால் வந்து. ஸோ அதை மாதிரி சில விஷயங்கள் இருக்கிறதுனால தான் மார்க்கெட் ரேட் நம்மளுக்கு போகும்போது இன்ட்ரெஸ்ட்டோட சப்போஸ் போடுறாங்க, அது ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனாலும் அது வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். மேபி வந்து அதுதான் உண்மைன்னு நான் சொல்ல வரல. ஸோ இருந்தாலும் இருக்கலான்றத நான் சொல்ல வரேன். சரிங்களா? இப்போ நிறைய விஷயங்கள், நிறைய சொத்துக்களை நம்ம வந்து மார்க்கெட் ரேட்டு விற்கும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ரெவன்யூ வந்து நல்ல ஒரு சாரி நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கும். அந்த ப்ராஃபிட்டை வச்சுக்கிட்டு சரி ஓகே இது நல்ல லாபமாக இருக்குன்றது பட்சத்தில் அவங்க அந்த பேமெண்ட்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். சரிங்களா? அதனால தான் கொஞ்சம் ப்ராப்பராக சில விஷயங்கள் வந்து அவங்க பண்ணுறாங்க. நீங்கள் இந்த போர்டு இந்த ப பதையெல்லாம் வச்ச பிறகு பேப்பர் அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக ஒன்று வரும். ரெண்டு பேப்பரில் பேப்பர் அனௌன்ஸ்மெண்ட்டு அந்த ஏலம் விடும்போது ஒன்று கொடுப்பாங்க நினைக்கிறேன் அந்த டைமில். அந்த டைமில் வந்து நிறைய பேர் ஏலம் எடுப்பாங்க. இப்போ வர ஏலம் வந்து பெரிய லெவலில் விடுவாங்க. ஏன்னா போன முறை ஒரு லெவல்லாம் அப்படியே பையர் கூட்டு வந்து அப்படி இப்படி பேசி எடுத்தாங்க. இப்போ வந்து நிறைய பேர் பதவியை பார்த்து நிறைய பேர் வந்து உள்ள அப்ரோச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த பதவி வைக்க சொல்கிறாங்க. இந்த விளம்பர போர்டை வந்து அந்தந்த இடத்துல இடத்த நட சொல்கிறாங்க. அப்படி நடும்போது அங்கே நோட்டீஸும் ஒட்டுவாங்க. இந்த இடத்த நீ இந்த டேட்டில் வந்து இது இருக்குது, நாங்கள் வந்து ஏலம் விட போகிறோம்னு சொல்லும்போது, அப்போ அந்த இதில் பார்க்குறவங்க, விசிட்டர் பார்க்குறவங்க யாரா ஒரு அஞ்சு பேர் போகிறோம், ஒரு பத்து பேர் போவான். சரிங்களா? அப்போ அதே மாதிரி போகும்போது கொஞ்சம் மா காம்படிஷன் அதிகமாகும். காம்படிஷன் அதிகமாகும்போது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஏறும். சரிங்களா? இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள் இங்கே நடக்குது. அப்போ சார் இது இதெல்லாம் ரைட்டு தான் சார், எப்போ சார் இது முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தைகள் இருக்கும். இது இவ்வளோ சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அதேமாதிரி இன்னொரு விஷயம் என்ன, ஏரிங்க வந்து அவங்க உடனே உடனே பக்கத்தில் பக்கத்தில் வைக்கிறாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாகவும் வேலை நடந்துகிட்ருக்கு. இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணி இருந்துட்டோம். அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன நடக்குதுன்றதையும் பார்ப்போம். இது நாலாம் தேதி போட்ட ஆர்டர் பதினேழாம் தேதி போட்டு போட்டதுக்கான ஆர்டர் இன்னும் அவங்க இஷ்யூ பண்ணல. இந்த ஆர்டரே வந்து ஒன் ஒரு ஒன் வீக் டூ வீக் கழிச்சு தான் அவங்க இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இதை எடுத்து நான் வேறு இதில் ஒரு ஒரு ஜி ஒரு ஏஐயில் போட்டு அதை எடுத்து அதை கரெக்டான வாசகமாக மாற்றி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் வந்து அடுத்த ஆர்டர் நம்ம வரும்போது என்ன விஷயன்றதை நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக நான் வந்து இதில் வந்து குறிப்பிடுறேன். சரிங்களா? அதேமாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நல்ல கரெக்டான விஷயத்தை இங்கே பாஸ் ஆகி போயிட்டுருக்கு. இது ஒரு பக்கம். சரி, ஓகே. இல்லை இன்னொரு பக்கம் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த மதுரை மா மதுரை மாவட்டம் பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க வந்து எல்லாரும் கொடுங்கன்னு நான் சொல்ல வரல. இது வந்து என்னுடைய சஜஷனும் கிடையாது. எதையும் சொல்லிடுறேன் நான். கன்ஃபார்மாக நீங்கள் கொடுங்கன்னு நான் சொல்ல வரல. யாராவது இந்த ஏதாவது ஏஜெண்ட்டுங்க அவங்க கீழே எதா யாராவது கஸ்டமர்ஸ் வந்து ஓவராக ப்ரெஷர் கொடுக்குறாங்க, ஓவராக நெருக்கடி கொடுக்குறாங்க, இல்லை என்னால் முடியவே இல்லை, என்னால் இந்த இடத்துல நிற்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே ப மதுரையில் இஓடபிள்யூவில் அப்ளிகேஷன் ஒன்று வாங்குறாங்க. சரிங்களா? அந்த அப்ளிகேஷனை வந்து முடிஞ்சால் நீங்கள் போகக்கூடாது. ஆக்சுவலாக இது நீங்கள் ஏஜென்ட்டு யாருனா இருந்தீங்கன்னா போகாதீங்க. எங்கே இருக்குன்றதை அவங்ககிட்ட பார்த்துட்டு கன்வே பா பார்த்துட்டு நீங்கள் அவங்கள அங்கே அமுச்சு விட்ருங்க. ஏன்னா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா கஸ்டமர் மட்டும்தான் வந்து கொடுக்கணும், நீங்கள் ஏஜென்ட்டு வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து வேணால் உங்கள் அப்ளிகேஷனை கஸ்டமராக வச்சு கொடு, கஸ்டமராக நினச்சி நீங்கள் தனியாக வெரிஃபை பண்ணிட்டு போங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து எந்த காரணத்துக்கும் கஸ்டமர் அப்ளிகேஷன் நீங்கள் வாங்கக்கூடாது, உங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறதா ஒரு தகவல் போயிட்டுருக்கு. சரிங்களா? அதனால் யாராவது ரொம்ப ப்ரெஷர் இருக்குது, ரொம்ப முடியல அப்படின்னா நீங்கள் அங்கே போய் எடுத்து போய் கூட யாரும் கஸ்டமர் அனுப்பிச்சிட்டு கொடுத்துட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. அவங்க அங்கே உள்ள போனால் அவங்க இருக்கிற விளக்கத்தை அவங்க தெளிவாக தெளிவு இருக்கிற விஷயத்தை அவங்க தெளிவுபடுத்திடுறாங்க. அவங்க நீ என்ன தான் கேட்கணும், இனிமேல் யாரையும் கேட்கக்கூடாதுன்ற விஷயத்தையும் அவங்க மென்ஷன் பண்ணிடுறாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து யாரும் வந்து எதுவும் பயப்படவும் தேவையில்லை. இனிமேல் வந்து அந்த பக்கம் இருக்கிறவங்க வேணால் அதை பயன்படுத்திக்கங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து நாங்கள் எதிர்பார்த்து மோஸ்ட்லி வந்து டிஎன்பிடி வரும், விற்க விற்க சொத்து விற்க விற்க பணம் பேமெண்ட் போடுவான்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அது கொஞ்சம் இது வரைக்கும் நடக்கலை. இருந்தாலும் வந்து அங்கே அப்ளிகேஷன் வாங்குறாங்க. பிரச்சனைகள் உள்ளவங்க அதை நிவாரணம் தேடிக்க. இந்த வீடியோ நான் இதில் போடக்கூடாது, இந்த வார்த்தையை சொல்லவும் கூடாது. ஸோ இருந்தாலும் வந்து வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. விருப்பம் உள்ளவங்க அங்கே போய் பதிவு பண்ணிக்கோங்க. விருப்பம் இல்லாதவங்க அப்படியே வெயிட் பண்ணுங்கள். இல்லை அவங்க வந்து லீகலாக வந்து இன்னும் இன்னும் வந்து பேப்பர் அனௌன்ஸ் மூலிமா நான் அனௌன்ஸ் பண்ண இவங்க வந்து இந்த மாவட்டத்தில் நீங்கள் இதெல்லாம் வாங்குகிறோம், அப்ளிகேஷன் வாங்கணும்னு இன்னும் ஓப்பனாக கூட ஸ்டேட்மெண்ட் கொடுக்கட்டும். அப்போ கூட எடுத்து போய் கொடுத்துக்கலாம், பிரச்சனை ஒன்றும் கிடையாதுங்க. சரிங்களா? இல்லை வெயிட் பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கள். இப்போ நானே வந்து அது அதனால தான் வெயிட் பண்ணுறேன். இவங்க அன்றைக்கி கேட்கும்போது வேறு ஃப்ரெண்டு மூலியமாக ஒருத்தர் கேட்கும்போது, நீங்கள் இங்கே வந்து கொடுங்க, நான் நீங்கள் அந்த ஊர்லேருந்து இருக்கும்போது இருந்தீங்கன்னா இங்கே எனக்கு எங்கள் மதுரையிலேருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்களாம். ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ நான் ஒரு மாவட்டத்தில் இருக்கும்போது இங்கேருந்து இங்கே நான் போகிறது எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் எனக்கு ட்ராவல் அந்த இடத்துக்கு நான் போகணுன்னா. அப்போ நான் ட்ராவல் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போவோம் போயிட்டு நான் ஒரு ஆள்னா போகலாம். என்னுடைய கஸ்டமர்ஸ் எல்லாமே கூட்டின்னு போகிறது ரொம்ப கடினமான விஷயம். அப்போ அவங்க வந்து முறையாக வந்து அந்த டிஸ்ட்ரிக் வைஸாக நீங்கள் வந்து பண்ணீங்கன்னு சொன்னோன்னா, நம்ம இருக்கிற டிஸ்ட்ரிக் வைஸ் இருக்கும்போது அந்தந்த டிஸ்ட்ரிக் வைஸில் இருக்கிற மாவட்ட இருக்கிற இஓடபிள்யூ கிட்ட நம்ம அமுச்சு விட்டுட்டு நம்ம பொறுமையாக நம்ம அமௌண்ட்டு இப்போ நம்ம அப்ளிகேஷனை பொறுமையாக கூட நம்ம இஷ்யூ பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதுக்கான நியூஸ் வந்து சீக்கிரமாகவே அப்டேட் ஆக போ ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்துடும். ஏன் ரொம்ப ப்ரெஷர் இருக்கும் அங்கே கூட அங்கே நீங்கள் வந்து வேணும்னா அங்கே அப்ரோச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேறு எந்த இடையிலையும் நீங்கள் அப்ரோச் பண்ணாதீங்க. வேறு யாரும் கேட்குறாங்க அப்ளிகேஷன் கேட்குறதுலாம் தேவையில்லை. நேராக போங்க, அங்கே கொடுங்க. அவங்க அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாங்க. அதை வா அதை மென்ஷன் பண்ணி, ஏன்னா நம்ம எப்பயுமே நேராக கொடுக்கும்போது தான் அது நம்மளுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அவங்க அவங்க அதுவும் அவங்க ஏதோ நீ கொடுக்குறது கூட சில ஒப்புகை சீட்டு கொடுக்குற மாதிரி கூட ஒரு நியூஸ் எனக்கு அடிப்படுது. சரியாக அது கிளியராக எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நீங்கள் யாராவது அங்கே போனீங்கன்னா அந்த விஷயத்தை அங்கே மென்ஷன் பண்ணி பாருங்க, கேட்டு பாருங்கள். ஒப்புகை சீட்டு கொடுக்குற மாதிரி இருந்தால் அது மாதிரி கூட ஒன்று கொடுத்துட்டு கூட ஒப்புகை சீட்டு வாங்கி வைங்க, நாளைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் ஆகும். ஏன்னா இதே விஷயத்தை இதே விஷயத்தை தான் வந்து ஏற்கனவே வந்து பிஎஸ்எல் கமிட்டி பண்ணாங்க. ஆன்லைனில் அப்டேட் ப அப்டேட் பண்ணால் அது ஒரு ஒப்புகை சீட்டு வந்து நம்மளுக்கு ஷோ ஆகும். அப்போ அந்த ஒப்புகை சீட்டை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதை வச்சுக்கிட்டு நம்ம பின்னாடியே நம்ம பேமெண்ட்டு வாங்கிக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயம் கூட இவங்க அது மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கூட ஒரு விஷயம் இங்கே வந்து மென்ஷன் ஆகிருந்துச்சு. ஸோ அதனால் வேணும்னா நீங்கள் அங்கே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று இதுதான் நம்ம இது இன்றைக்கி இருந்த அப்டேட் இதுதான். நீங்கள் வேணும்னா அங்கே பயன்படுத்துங்க. அதேமாரி வந்து இந்த நியூஸ் வந்து நம்ம வந்து டிஸ்க் நியூஸ் வந்து நிறைய நிறைய அப்டேட் அப்டேட் பண்ணி வரோம். கிட்டத்தட்ட ninety to ninety five percentage வந்து இந்த வீடியோஸை நான் வாட்ச் பண்ணுறாங்க, நிறைய பேர் வாட்ச் பண்ணுறாங்க. பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, மோட்டிவேஷனுக்காக எதுவும் பண்ணுறதில்ல. அவங்க நியூஸை மட்டும் கலெக்ட் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக வெளியே எக்ஸிட் ஆகிடுறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த வீடியோ நான் வந்து போடணும்னு எனக்கு அவசியம் இல்லை. என்னுடைய என்னுடைய பேர் என்னுடைய ஆளுகளை நான் ஏஜென்ட்டுங்களை இந்த கஸ்டமர் மட்டும் நான் போட்டு நான் போயிட்டே இருக்கலாம். நாம் வந்து ஒரு சேனல் ஆரம்பித்து உங்கள் லைனில் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சப்ஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தினா ஒரு அடுத்த அடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு பெல் பட்டன் அழுத்திட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் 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 பட்டன் அழுத்திங்கன்னா அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்போது உங்களுக்கும் அப்பப்போ அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால தான் நான் சொல்ல வரேன் வந்து முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பெல் பட்டன் அழுத்தி என்னென்ன விஷயத்த அப்டேட் கொடுக்குறன்றதையும் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? சேனலையும் கொஞ்சம் அப்டேட் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ தான் வந்து நான் என்னால் அடுத்தடுத்த விஷயத்த என்ன கொடுங்க சார், அப்டேட் கொடுங்க சார், அப்டேட் கொடுங்க சார்னு சொன்னால் அப்டேட் அப்டேட் கொடுங்க சார்னு சொல்லிட்டீங்க, ரைட் தான். இது எத்தனை பேர் சொல்கிறீங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு நாலு பேர் மூணு பேர் ரெண்டு பேர் கேட்குறீங்க. சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு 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 வேணும்னு சொன்னால் நிறைய பேர் நீங்கள் அது எனக்கு கொடுங்க. லைக் பட்டனை பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைக் வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ அப்டேட் வந்து டிஸ்க் சம்மந்தமாக நான் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் அதெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொன்னால் நாங்கள் எங்களது அது மாதிரி எதாவது என்ன அது வந்து அது அவங்களுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அர்த்தம். ஆக்சுவலாக அது எனக்கு இது வேணான்ற மாதிரி, எனக்கு வேணாம் வரும்போது பார்த்துக்கலாம்னு நினைக்கிறீங்க. அதனால் உங்கள் அப்டேட் நீங்கள் கேட்கல, நான் அதெல்லாம் நான் கொடுக்கல. இப்போ உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், முடிஞ்ச ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போட ஆரம்பிக்கிறேன். இதுலேருந்து அடுத்த கண அது அதர் கண்டென்ட்டும் நிறைய இப்போ போட ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. நான் அன்றைக்கே சொல்லிட்டு தான் போட்டேன் உங்ககிட்ட, நான் அடுத்த கண்டென்ட் போட போகிறேன். ஏன்னா சேனல் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பிச்ச சேனல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி வரையும் மானிட்டேஷன் ஆகாமல் தான் வெறும் சும்மா தான் போட்டுட்ருக்கேன். இல்லைன்னா ஒன்றும் பெரிய நீங்கள் கொடுக்குற பார்க்குற வியூஸில் வந்து கொடுக்குற விஷயத்துலேருந்து எனக்கு பெரிய ரெவன்யூ கிடையாது. ஏதோ பேசுகிறோம், ஏதோ வரோம், ஏதோ போடுறோம், நம்ம பாதிக்கப்படுறோம் போடுறதுக்காக தான் டிஸ்க்கு தவிர வேறு எதுவும் போடக்கூடாதுன்னு போட்டிருந்தேன். இதில் இவ்வளோ பேர் நம்ம உள்ளே போய் அதை செக் பண்ணாமல் வரும்போது தெரியுது நைன்ட்டி நைன் கிட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த இந்த சேனலை நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். பெருசாக யாரும் பண்ணாமல் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்பயும் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், முடிஞ்ச வரைக்கும் பண்ணால் எனக்கு ஒரு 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 மோட்டிவேஷனாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். சரிங்களா? இல்லை பரவாயில்ல சார், எனக்கு அப்டேட்லாம் ஒன்றும் வேணான்னு சொன்னேன். நான் விட்டுட்டு எத்தனையோ கண்டென்ட் இருக்குது. இப்போ ஒன்றுமே இல்லை. நான் அன்றைக்கி பண்ணும்போது எட்நூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணேன். இன்றைக்கி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த விஷயத்தை நான் வந்து ஒரு மந்த் ஒரு மந்த் ஒன் மந்த்துக்குள்ளே இந்த விஷயத்தை நான் அழகாக கொண்டு போயிருக்கேன். நூற்றி முந்நூறு பேரோட கொண்டு போயிருக்கிறேன். இன்னொரு சேனல்லையும் கிட்டத்தட்ட முந்நூறு பேர் கொண்டு, வேற ஒரு மிஸ்ஸஸ் சேனலில் கிட்டத்தட்ட எழுநூறு பேர் எட்டு எட்நூறு பேர் கொண்டு போயிட்டேன். ஒரு கரெக்டாக டுவெண்ட்டி டேஸில் கொண்டு போயிருக்கிறேன். அந்த மாதிரி நிறைய கண்டென்ட் இருக்குது. நிறைய கண்டென்ட் நான் போட்டு எனக்கு பிரச்சனையே கிடையாது, நான் மட்டும் போயிட்டே இருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அப்டேட் வேணும்னா இதை வந்து நீங்கள் லைக் கொடுங்க. எங்களுக்கு வந்து பா சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மோட்டிவேஷனுக்கு ஒரு லைக் போடுங்க. சரிங்களா? அது பண்ணலைன்னா நான் எதுவும் பண்ண முடியாது. அடுத்த அடுத்த விஷயம் நல்ல நல்ல விஷயம்லாம் அப்டேட் ஆகிட்டுருக்கு. அதனால தான் திருப்பி சொல்கிறேன். எனக்கு வந்து மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி பண்ணி கொடுங்க. சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து இந்த சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அப்டேட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம நம்ம சந்திக்கலாம். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.